Good morning ma'am.
Good morning Samudra.
So இன்னைக்கு நம்ம Easy Yoga founder and director T Valli மேமோட interview பண்ணிட்டு இருக்கோம். மேம், எனக்கு உங்களை நல்லா தெரியும், பட் இந்த இன்டர்வியூல நிறைய கொஸ்டின்ஸ் நான் உங்களை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்க யோகா எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லுங்க ma'am.
Thank you Samudra. First of all I want to நான் உங்கள் அனைவருக்கும், அதாவது WEB NEWS சேனல்லேருந்து நம்மளுக்கு இன்னைக்கு இந்த பேட்டி யோகாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் சமுத்ரா, நீங்கள் கேட்டீங்க என்னுடைய யோகா எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு. நீங்க நீங்களும் ஒரு யோகா டீச்சர், இன்னைக்கு இந்த யோகா ஃபீல்டுக்குள்ளார வந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி என்னால் சொல்ல முடியும். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க வந்து இந்த ஒரு நாலஞ்சு வருஷத்துல உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? யோகானா எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எனக்கு வந்து ஒரு நல்ல பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இது இருந்திருக்கு மேம். நான் யோகா ஆன் அண்ட் ஆஃப் செஞ்சுட்டே தான் இருந்தேன். பட் ஒரு கன்சிஸ்டன்சின்றது எல்லாருக்குமே ஒரு பாயிண்ட்ல லேக் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல நான் என்னோட கன்சிஸ்டன்சியை தான் வந்து ஒரு கீயாக பார்க்குறேன் இந்த யோகாக்குள்ள. ஸோ இப்போ அதுதான் உங்ககிட்ட வந்து ஒரு யங்கர் ஜென்ரேஷன்ஸ் எல்லா ஏஜ் குரூப்ஸும் மோட்டிவேட் ஆகி இந்த யோகாக்குள்ள வரலான்னா நீங்க அவங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க சமுத்ரா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளார பார்த்தேன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை யோகா கொடுக்கும். இந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு சொன்னா, என்னுடைய இருபத்தி ரெண்டு வருஷ ஜேர்னி இது. இருபத்தி ரெண்டு வருஷ ஜேர்னில இந்த யோகா ஸ்டுடியோ இந்த இடத்துல நான் பாலப்பாக்கத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவன்டீன் இயர்ஸாக இருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு அற்புதமான இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன அந்த கன்சிஸ்டன்சி. அந்த கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா கண்டிப்பாக யோகாவை எல்லாரும் அதை உணர்ந்து உணர்ந்து செய்யலாம். அப்படி உணர்ந்து செய்யும் போது தொடர்ந்து செய்வாங்க. யார் ஒருத்தவங்க யோகாவை உணர்ந்து அதனுடைய பயனை துய்க்கிறாங்களோ, அந்த பயனை அனுபவிக்கிறாங்களோ, அவங்களால யோகாவை விட முடியாது. அந்த வகையில தான் இவங்க சமுத்ரா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஐடி செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. த்ரீ லேக்ஸ் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அந்த ஜாப் வேணான்னு குவிட் பண்ணிட்டு துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. எம்பிஏ ஹெச்ஆர் அவங்க விட்டுட்டு இன்னைக்கு யோகாக்குள்ளார வந்திருக்காங்க. உங்களுக்கே அந்த யோகாவுடைய பலன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப எந்த அளவுக்கு இருந்தா இதுல அமௌண்ட்டை எதிர்பார்க்காம, அதாவது மணி எதிர்பார்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் ஓரியன்டாக மட்டும் இல்லாம தனக்கும் நல்லா இருக்குன்ற ஒரு பர்பஸ் தானே நீங்களும் வந்திருக்கீங்க.
கண்டிப்பா, எஸ்.
ஸோ அதை உங்களால அதை உணர்ந்திருக்க முடியும். அப்ப இந்த யோகா வந்து எந்த அளவுக்கு செஞ்ச அந்த அந்த பலனை அவங்க அனுபவிச்சிருந்தாங்கன்னா இந்த இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை செய்ய முடியும் இல்லைங்களா? ஓகே, சொல்லுங்கம்மா.
ஸோ இப்போ இன்னைக்கு நிறைய modern life style related diseases வருது. யங் ஏஜ்லேயே நிறைய பேருக்கு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸ் இருக்கு. அவங்கள மாதிரி பீப்புளுக்கு இந்த யோகாவை நீங்க எப்படி கொண்டு போகலாம்னு நினைக்கிறீங்க மேம்?
யோகான்றது எட்ட நிறைய விஷயங்கள் சேர்ந்த ஒரு விஷயம். யோகான்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் பிடிக்கும். இப்போ நீங்க வெஜிடேரியனா இருக்கலாம், நான் நான்வெஜ்ஜா இருக்கலாம், யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி யோகான்றதுல ஒரு பெரிய கடல். அதுல வந்து முத்ரா இருக்கு, பிராணாயாமா இருக்கு, பிசிக்கல் சும்மா நார்மலா செய்யற எக்ஸசைஸ் இருக்கு, சின்ன சின்ன ஆசனங்கள் இருக்கு, முத் பந்தம் இருக்கு. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்து சொல்றது தான் யோகா. யோகான்றது யுனைட் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான். யூஜ்ன்ற ஒரு சான்ஸ்கிரிட் வேர்ட்ல இருந்து எடுக்கப்பட்டது அது. அது வந்து ஒரு யுனைட்ன்ற ஒரு விஷயத்தை அது சேர்க்கிறது தான், அதுதான் யோகா. அஷ்டாங்க யோகம் சொல்லுவாங்க. ஸோ அஷ்டாங்க யோகான்றது பதஞ்சலி மகான் கொடுத்தது. ஸோ யோகாக்காக நிறைய அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் அதுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி யங் ஜென்ரேஷனும் அதுக்குள்ளார வந்திருக்கீங்க. நீங்க கொடுக்குற அந்த ஒரு விஷயம் தான் வருங்கால சந்ததியினருக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றத தான் உங்களை மாதிரி படிச்சவங்க இதுல இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கும்போது இன்னும் அவங்களுக்கு பெனிஃபிட் போய் சேரும். நீங்க இப்ப கேட்டீங்க, இந்த மாதிரி ஒரு யோகா வந்து ஒரு இம்யூன் ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் உள்ளவங்களுக்கு என்ன செய்யலாம், அவங்களுக்கு எப்படி இந்த வகையில யோகா உபயோகப்படும் கேட்டீங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ஸ் யூஸ் பண்ணி எல்லா போஸையுமே செய்யலாம். சின்ன சின்ன விஷயங்கள், அது சின்ன ஒன்றும் இல்லை, உங்களை மாதிரி ஆட்டோ இம்யூன் சாரி அந்த மாதிரி ஒரு நீங்க இப்ப கேட்ட மாதிரி ஆட்டோ இம்யூன் உள்ள பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா அந்த இம்யூன் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்றது, ஸ்பிளின் ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அந்த ஸ்பிளின் ஆக்டிவேட் பண்றதுக்கான ஆசனங்கள் பச்சிமோத்தாசனா, இந்த மாதிரி ஃபார்வர்ட் பெண்ட் எல்லாமே நீங்க என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்படி பண்றவங்க சப்போஸ் என்னால் முடியல, எனக்கு வயிறு பெருசா இருக்கு, கால் பெருசா இருக்கு, அப்ப அந்த மாதிரி தொடை பெருசா இருக்கு, என்னால் கீழே குனிய முடியல அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ப்ராப்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான அவங்கள்ட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ப்ராப்ஸை வச்சு நிறைய சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல கரெக்டாக ப்ராப்பராக கற்றுக்கிட்டு இந்த மாதிரி யங் ஜென்ரேஷன் கொடுக்குற ஒரு நிறைய அட்வைஸ் இவங்க அவங்களால பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சேர்த்து சொல்லுவாங்க. பழைய டீச்சருக்கு யோகா டீச்சருக்கும் இப்போ இருக்கிறவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அவங்க கரண்ட்ல இருக்கிற விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற டீச்சர்ஸ் கிட்டலாம் நீங்க கரெக்டா எடுத்துக்கலாம். இதை தாண்டி மேடம் வந்து இப்ப சமுத்ரா வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் அஃபர்மேஷன் கொடுப்பாங்க, பிராணாயாமா கொடுப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்த லெவல்ல அதை சரிப்படுத்தலாம். ஸோ இதுதான், இது கொடுத்தா அது சரியாயிடணும் இல்லை. எங்க ப்ரொஃபசர் டாக்டர் இளங்கோவன் சார் சொல்லுவாரு, ஒரு விஷயம் ஒரு விஷயம் சரியாகணும்னா தெரப்பட்டிக்கலா நீங்க அப்ரோச் பண்றீங்கன்னா ஒருத்தவங்களை வெறும் யோகா மட்டும் பத்தாது, வெறும் ஃபுட்டு மட்டும் பத்தாது, அப்ப சேர்த்து செய்யணும். பிராணாயாமா, பந்தா, முத்ராஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி செய்யும் போது சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். எந்த ஒரு நோய்க்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதுல பண்ணும்போது தொடர்ந்து செய்யணும். நீங்க சொன்ன மாதிரி தொடர்ந்து செய்யணுன்ற ஒரு விஷயத்தையும் இங்க நான் சொல்லிக்க விரும்புறேன். சொல்லுங்கம்மா.
Wonderful ma'am. இப்போ ஆன்லைன் சர்ஜ் ஆஃப் கிளாஸஸ் வந்து கோவிடுக்கு அப்புறம் நிறைய இருந்திருக்கு. ஸோ உங்க பிஸ்னஸ் அது எந்த வகையிலையாவது வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கா?
ஆன்லைன் அஃப்கோர்ஸ் இப்போ எல்லாருமே நிறைய இப்போ புதுசாக யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு என்ன சொல்றது, இப்போ இருக்கிற ஒரு அப்டேஷன் அது வந்து பெரிய எங்களை மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட இல்லை தான். இருந்தாலும் எங்களை தேடி வரவங்க எங்களுக்கான ஒரு சர்க்கிள் இருக்காங்க. ஒரு கடை ஒரு தெரு ஃபுல்லாக ஜுவல்லரி இருந்தாலும் எல்லா ஜுவல்லரிக்கும் போய் மக்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வியாபாரியும் புதுசு புதுசாக கடை வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் எங்களை தேடியும் வந்துட்டு தான் இருக்காங்க. ட்ரெடிஷ்னலாக யோகா வேணுன்றவங்க, தெரப்பட்டிக்கலாக யோகா வேணுன்றவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. ஆன்லைனில் அந்த அளவுக்கு தெரப்பட்டிக்கலாக கொடுக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்துக்காக எங்களுக்கான கஸ்டமர்ஸ், எங்களுக்கான கிளைண்ட் வந்துட்டு தான்மா இருக்காங்க.
இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நீங்க எந்த மாதிரி யோகா அட்வைஸ் பண்ணுவீங்க மேம்? ஏன்னா அவங்க வந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் யோகா பண்றதை நிறுத்தி ஒரு காமன் எக்ஸ்கியூஸா ஏஜை ஒரு ஃபேக்டரா காட்டி நிறைய பேர் அதுல இன்வால்வ் ஆகிறது இல்லை.
கண்டிப்பா
ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எந்த மாதிரி யோகா நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க?
கரெக்டா சொன்னீங்கம்மா. அப்ப சீனியர் சிட்டிசன்ஸ் தான் கண்டிப்பா தேவைன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அவங்க ஒரு ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி இப்போ அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல என்ன பண்ணிடுவாங்க, முடங்கி உட்காந்துருவாங்க. எப்படி அந்த சேர் கட்டில் மாதிரி உட்காந்துருவாங்க. நம்மளுக்கு யாராவது செய்யட்டும் அப்புறம் எதிர்பார்ப்பை வச்சுப்பாங்க. நம்மளுக்கு முடியலன்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டு எதிர்பார்ப்பு வச்சுப்பாங்க. இந்த இடத்துல நிறைய புக்ல எல்லாம் கூட படிச்சிருப்பீங்க, எந்த அனிமலும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறது கிடையாது. லயனோட லயனோ இல்ல டைகரோ லை அதனுடைய உணவு அதுதான் எடுத்துட்டு இருக்கு. நம்ம பிள்ளைங்க செய்வாங்க, பேரங்க செய்வாங்கன்னு யாரும் இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி நம்மளுடைய வேலையை செஞ்சுக்கிறதுக்காவது நம்ம யோகா செய்யணும். அப்ப யோகா செய்யணும் என்ன பண்ணலாம், சேர்ல உட்காந்த மாதிரி செய்யலாம். சேர்ல இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சேர் யோகான்னு வந்துருச்சு. சீனியர் சிட்டிசன் மட்டும் இல்லை, பிரெக்னன்சி லேடிஸ்க்கும் நாங்கள் அந்த மாதிரி சேர்ல வச்சு கொடுக்குறோம். இன்ஃபேக்ட் நானும் சமுத்ராவும் நிறைய கார்பரேட் செக்டர்ல கூட போய் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இந்த அங்கேயும் வந்து செய்ய முடியாதவங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்காத அளவுக்கு நாங்கள் சேர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் அவங்க ஸ்பெசிஃபிக்காக இதை கேட்டிருக்காங்க. ஸோ சேர் பண் சேர்ல பண்ணும்போது உங்களுக்கு யோகா பண்ண, அதாவது யோகாவே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்கு கூட ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சேர் யோகா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, சீனியர் சிட்டிசனுக்கும் சரி, நார்மல் பீப்புளுக்கும் சரி. சரி, இன்னைக்கு உங்களுக்கு யோகா செய்ய பிடிக்கல அப்படின்னு ஒருத்தவங்க யாராவது சொன்னா சேர்ல வாங்க வந்து உட்காருங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது தான் அந்த சேர் யோகா. கண்டிப்பா அதனுடைய பெனிஃபிட்டும் நிறைய இருக்குமா அதுல.
ஸோ ஓவரால் வெல்பீயிங், அதாவது நம்மளோட ஃபிசிக்கல், இமோஷ்னல் அண்ட் மென்டல் வெல்பீயிங்க்கு நம்ம யோகாவை தவிர வேற என்னெல்லாம் வந்து நம்மளோட ஒரு டெய்லி ரொட்டீன்ல இன்க்ளூட் பண்ணலாம் மேம்?
சமுத்ரா வந்து ஒரு புக்கு ஸ்டே ஃபிட் ஸ்டே லிட்னு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புக்ல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. இதை நான் வந்து மற்ற மற்றவங்க சொல்லணும்னு இருக்காங்க, அவங்க என்கிட்ட கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் அதுல பாத்தீங்கன்னா இந்த டோட்டல் வெல்பீயிங் அப்படின்ற ஒரு சாப்டருக்கு வந்து அழகா கொடுத்துருக்காங்க. ஏழு வகையான விஷயத்த கொடுக்கணும். ரெஸ்ட் வந்து எப்படியெல்லாம் எடுத்துக்கணும், ரெஸ்ட் தேவை இன்னும்ன்றது அவங்கள்ட்ட கேள்வி கேட்டால் அவங்களே அழகா சொல்லுவாங்க. ஸோ அற்புதமான ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டே ஃபிட் ஸ்டே லேட்டுன்ற புக்ல. அதாவது ஒரு சொசைட்டிக்கு இந்த சின்ன வயசுல என்னெல்லாம் கொடுக்க முடியும்ன்றத அவங்க அனுபவிச்சு அதை மற்றவங்களுக்கு, அதாவது ஜஸ்ட் லைக்னு போயிட மாட்டாங்க. நிறைய பேர் அதனுடைய ஃபீட்பேக் அமேசான்ல கொடுத்துட்டு வராங்க, நான் பார்த்துருக்கேன். நான் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. இவங்கள மாதிரி இருக்கவங்க கேள்வி கேட்டு சொல்றதை விட நான் உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓவரால் வெல்பீயிங்னு பார்த்தா நம்ம காலையில தூங்கி எழுந்து நம்ம டேயை ஸ்டார்ட் பண்றதுலேருந்தே நம்மளோட வெல்பீயிங் இருக்கு till we retire, till we go to sleep in the night. So நம்மளோட sleep plays a very important role. நம்மளோட டயட், இந்த காலகட்டத்தில் நிறைய ஜங்க், இந்த ப்ராசஸ்ட் ஃபுட் இதெல்லாம் இருக்கு. ஸோ யங்ஸ்டர் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுட் ஆப்ஷன்ஸ் தான் நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ நியூட்ரியன்ட் டென்ஸ் ஃபுட் சாப்பிட்றோம், அதுலேயும் நம்மளோட ஹெல்த் இருக்கு. அகெயின் நம்ம ஹைட்ரேஷன், நம்ம எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம், and daily dosage of sunlight and exercise. Of course physical movement பார்த்தீங்கன்னா it plays a very integral role.
ஸோ மூவ்மெண்ட்னு வரும்போது நிறைய பேர் யோகா பண்ணாதான், ஜிம் பண்ணாதான் அப்படின்ற ஒரு ராங் மிஸ்கன்செப்ஷனுக்குள்ள போயிடுறாங்க. பட் நம்ம ஸ்டெப்ஸ், அந்த டெய்லி ஸ்டெப்ஸ் நம்ம கவுண்ட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சம்வேர் ஒரு எயிட் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்தோம்னா அதுக்கான நியூமரஸ் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்மளோட ஹார்ட் ஹெல்த், நம்மளோட ஸ்லீப் பேட்டர்னை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நம்ம பாடியிலேயே நேச்சுரலாக அந்த சர்க்காடியன் ரிதம் இதெல்லாமே ரெகுலேட் பண்ணக்கூடிய விஷயம் இந்த சிம்பிள் ப்ராக்டிசஸ்ல இருக்கு. ஸோ ஹெல்த்ன்றது நம்ம அதிகமாக எதுவும் காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டான்றது தான் நான் என்னோட ஸ்டே ஃபிட் ஸ்டே லிட் புக்லேயே வந்து கன்வே பண்ணியிருப்பேன். ஒரு ஆனுவல் காஸ்ட்லி ஒரு ஜிம் மெம்பர்ஷிப் எடுத்தாதான் நம்மளோட ஹெல்த் இல்லை, நம்ம எடுக்கிற சிம்பிள் மூவ் எல்லாமே வந்து it counts. So அதை தான் நான் வந்து உங்களுக்கு இங்கே சொல்ல விரும்புறேன்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. உங்க புக்கு படிச்சோமா ரொம்ப நல்லா இருக்காது. அண்ட் இப்ப வந்து இப்ப நீங்க நிறைய மெடிடேஷன் கிளாஸ்ல ஆன்லைன்ல எடுத்துட்டு இருக்கீங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட்டும் உங்க கிளாஸ் அட்டன் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு யங் ஜென்ரேஷனுக்கும் சரி, எல்லா ஏஜ் குரூப்பும் உங்க ஆன்லைன் கிளாஸ்ல இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது எப்படிமா அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, மெடிடேஷன் வந்து ஆன்லைன்ல கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு?
என்னோட மெடிடேஷன் ஜேர்னி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஒரு யங் ஏஜ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணேன் ma'am. I was only eleven years old. அப்படியே மெடிடேஷன்னா என்னன்னே தெரியாம சும்மா கண்ணு மூடி உட்காந்தா அந்த அமைதி எனக்கு பிடிக்கும். ஸோ அப்படியே நான் என்னோட ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே அன்வைண்ட் பண்ணக்கூடிய ஒரு டூல், ஒரு டெக்னிக்காக தான் அந்த உட்காந்து கண்ணு மூடுற ஒரு விஷயமா நான் பார்த்தேன். I'm single child. So அம்மா அப்பாவுக்கு நிறைய என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த ஒரு ப்ரிவிலேஜ் இல்லை. ஸோ அப்படியே மெடிடேஷன் ஸ்லோவாக வந்து கோவிலில் போய் தியானம் பண்ண ஆரம்பித்தேன். என்னோட ஈவினிங் டைம்ஸில் கம்பல்சரியாக ஒரு ten minutes to fifteen minutes எனக்கான மெடிடேஷன் டைமாக நான் வச்சேன். அந்த மெடிடேஷன் எப்போ ரொம்ப இன்டென்ஸ் ஆச்சுன்னா என்னோட காலேஜ் செகண்ட் இயர்ல தான். அதாவது செகண்ட் இயர்ல எனக்கு மெடிடேஷன் நிறைய பேர்கிட்ட வெளியில தெரிய ஆரம்பிச்சு, இதை நான் ஏன் வந்து என்னோட டெய்லி ரொட்டீன்ல கம்பல்சரியா இதுக்கான டைம் ஒதுக்கணுன்ற ஒரு என்னோட அந்த இன்னர் வாய்ஸ் என்னை கைட் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் மெடிடேஷன் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லையும் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆர்ட் ஆஃப் லிவிங்ல அட்டன் பண்ணியிருக்கேன், Isha Kriya forty forty eight days பண்ணியிருக்கேன், டிரான்சிடென்டல் மெடிடேஷன் பண்ணியிருக்கேன், ஜென் மெடிடேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு மெடிடேஷனுக்குள்ள ஈர்ப்பு வர ஆரம்பிச்சது. மெடிடேஷன்ல என்ன அப்படின்னா நிறைய நேரங்களில் நம்ம குழம்பி அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாம நம்ம ஸ்டக்கப் ஆகியிருப்போம், இல்லை நமக்கே சில டெசிஷன்ஸ் எடுக்க முடியாது, அந்த கிளாரிட்டி இருக்காது. ஸோ இது எல்லாமே எனக்கு மெடிடேஷன் மூலமா எனக்கு நேச்சுரலாவே கிடைக்க ஆரம்பிச்சது. என்னோட இன்னர் வாய்ஸ் என்னை நேவிகேட் பண்ண ஆரம்பிச்சது. அப்போ இந்த மெடிடேஷனும் நான் கமர்ஷியலாக பண்ணலை, இப்போதான் உங்க கூட கொலாபரேட் பண்ணதுலேருந்து ஆன்லைன் கிளாஸஸ் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அதுல நிறைய நான் கோவப்படுறது கம்மியாக ஆரம்பிச்சது, நான் சோகப்படுறது கம்மியாக ஆரம்பிச்சது, என்னால் மற்றவங்களுக்கு நான் ரியாக்ட் பண்ணணுமா ரெஸ்பாண்ட் பண்ணணுமா அந்த அந்த இடத்துல கூட எனக்கு கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ அப்புறம் தான் நான் இந்த மெடிடேஷனை நிறையா பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் மெடிடேஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கு. ஈவன் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் பிகினர்ஸாக வந்தவங்க கூட அதை ஒரு டெய்லி ஹேபிட்டாக அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தியானம்ன்றது வந்து ஒரு ரொம்பவே அழகான விஷயம். எப்படி நம்ம ஒரு கார்டனிங் பண்ணுவோமோ, குக்கிங் பண்ணுவோமோ, நமக்கு நிறைய ஹாபிஸ் இருக்குமோ, ஹாபீஸ்லேயே ஒரு விஷயமா நம்ம இந்த தியானத்தை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பண்றோமோ நம்மளோட மென்டல் வெல்பீயிங் ரொம்ப நல்லா இருக்கும். Because இப்போ கரண்டா பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸும் சரி, ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸோட மென்டல் ஹெல்த் வந்து ஸ்டேக்ல இருக்கு. ஏன்னா நிறைய ஆன்லைன் கண்டென்ட் அப்படி இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா ஒரு யூடியூபோ இல்லை ஒரு இன்ஸ்டாகிராம்குள்ள போனாலே நிறைய லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு கம்பேரிசன் வருது. இவங்கள மாதிரி லைஃப் நமக்கு இருக்கலாமோ, நம்ம இப்படி இருக்கலாமோ, நம்ம இதை பண்ணியிருக்கலாமோன்னு. ஸோ மெடிடேஷன் அந்த இதெல்லாம் கம்மிப்படுத்தும், உங்களுக்கு அந்த ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரும் நேச்சுரலாவே. ஸோ நிறைய நியூமரஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதுல ஜஸ்ட் நான் சிம்பிளா உங்களுக்கு இப்போ சொன்னேன்.
ஓகே, ஸோ நீங்கள் கொடுத்துட்டு இருக்க மெடிடேஷனில் ஃபீட்பேக் எனக்கு வந்திருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாண்டிங் நல்லா கொடுக்குறீங்க, அந்த மெடிடேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை தாண்டி நீங்கள் அதை சாண்ட் பண்ணுற உங்களுடைய வாய்ஸை கேட்கறதுக்கு பிடிக்குமாமா, அதை நிறைய பேர் ஃபீட்பேக்காக கொடுத்துருக்காங்க. உங்கள் வாய்ஸில் ஒரு
ஸோ இப்போ மந்த்ரா மெடிடேஷன்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமக்கு வந்து யூனிவர்சல். நான் பொதுவாகவே ஓம்லேருந்து தான் பிகினர்ஸ்க்கான மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதை தாண்டி நிறைய மந்த்ராஸ் இருக்குது. ஒவ்வொரு நாள் நம்மளோட ஃபேவரட் டெய்டி, அதாவது புதன்கிழமை காயத்ரி மந்த்ரா சொல்லலாம், தேர்ஸ்டேஸ் ஷீரடி சாய்பாபானா ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமகன்னு சொல்லலாம். ஜென்ரலாக நான் ஓம் எடுப்பேன். இன்னைக்கு நான் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ்க்கு அகம் பிரம்மாஸ்மி சொல்கிறேன். அகம் பிரம்மாஸ்மினா pure consciousness, I am divine, அதுதான் அகம் பிரம்மாஸ்மிக்கான அர்த்தம். அகம் பிரம்மாஸ்மி. அகம் பிரம்மாஸ்மி. அகம் பிரம்மாஸ்மி. ஸோ இந்த மந்த்ராஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான chants, but end of the day நமக்கு நிறைய கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அந்த பவர் இந்த மந்த்ரா மெடிடேஷன்ஸ்ல இருக்கு. அதனால தான் பொதுவாக யார் மெடிடேஷனுக்குள்ள வரணும்னு நினைச்சாலும் நான் ஃபர்ஸ்ட் மந்த்ரா மெடிடேஷன்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன்.
ரொம்ப நல்லா இருக்குமா. அதாவது ஃபுல்லாக நம்மளை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணுது உங்களுடைய வாய்ஸ். ஸோ அதை ரிப்பீட் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, ஜப அஜப தியானம் சொல்லுவாங்க. ஜபம் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அதை அதே போல் நீங்கள் உள்ளுக்குள்ளார நீங்கள் அதை சேண்ட் பண்ணும்போது உங்களுடைய மைண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணியிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும், உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு, நீங்கள் சொல்கிற விதம் நல்லா இருக்கு. ஸோ இதை தாண்டி மக்கள் என்ன விரும்புகிறாங்க இப்போ உங்களுடைய சர்வே படி மக்கள் இன்னும் என்ன எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி மெடிடேஷன் சைடு? அதுக்கு உங்களாலே டைம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் ஒரு பெரிய ட்ராபேக் இருக்குது. என்னால் அரை மணி நேரம் உட்காந்தா முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்கிறவங்க மத்தியில் இன்றைக்கி உங்கள் ஷார்ட் டூரேஷனில் மெடிடேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க, அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னும் என்னெல்லாம் வித்தியாசமாக கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க மக்களுக்கு?
அதாவது மெடிடேஷனே பார்த்தீங்கன்னா மேம் ஒரு பர்சனல் ஜேர்னி அது. அதாவது சும்மா இனிஷியலாக கற்றுக்கிறதுக்கு வேணா வருவாங்க தவிர ஃபியூச்சர்ல அது அவங்க ஒரு லைஃப் டைம்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களான்றது it is a very different question altogether. And இப்போ இருக்கிற இந்த டைம் கன்ஸ்ட்ரெயின்ஸ், இந்த ஃபாஸ்ட் பேஸ்ட், இந்த மாடர்ன் வேர்ல்டோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து ஹெவியாக இருக்கிறனால நிறைய பேருக்கு நிறைய விஷயம் பண்ணணும்னு ஆசை. பட் முக்கியமாக நான் பொதுவாக பீப்புள்கிட்ட பார்க்குற ஒரு விஷயம்னா காமன் எக்ஸ்கியூஸாக கொடுக்கறது எனக்கு டைம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக சொன்னீங்க, டைம்ன்றது நம்ம கொடுக்குற எக்ஸ்கியூஸ் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபார்மேட்டில் நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ, தூங்குறோமோ, சாப்பிட்றோமோ, அதே போல தான் நம்ம ருட்டீன், நம்ம முக்கியமான நம்ம செல்ஃப் கேர், நம்ம ப்ரையாரிட்டிக்கு நம்ம டைம் எடு எடுத்துக்கணுன்றதை நான் இங்கே ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அண்ட் மெடிடேஷன் வந்து இது பர்டிகுலர் மெத்தட் இந்த ஸ்கூலுக்கு போய் கற்றுக்கோங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். சம்வேர் ஜஸ்ட் ஸ்டார்ட் it. ஒரு சைலன்ஸ்ல கூட உட்காந்து நீங்க இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் உங்களோட தியானமே ஆரம்பிக்குது. ஸோ நீங்க குக் பண்ணும் போதும் நீங்க தியானம் பண்ணலாம், கார்டனிங் பண்ணும் போதும் நீங்க தியானம் பண்ணலாம், தூங்கும் போதும் நீங்க வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலாம். இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் மெடிடேஷன் தான். மெடிடேஷன்ன்றது பீயிங் ப்ரெசன்ட், பீயிங் மைண்ட்ஃபுல், அதை தான் நான் வந்து மெடிடேஷனா இங்க சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டெண்டன்சி என்ன இருக்குன்னா, இப்போ சமைச்சிட்டு இருக்கும் போது நான் அடுத்த ஆக்டிவிட்டிக்கு போறேன், நான் அடுத்தது என்ன பண்ணலாம்னு பத்து விஷயங்களை நான் யோசிக்கிறேன். ஸோ அந்த சமையல்ல என்னோட ஃபோக்கஸ் ஆட்டோமேட்டிக்கா குறையுது. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்க்கு போகும்போது நான் சப்போஸ் டிரைவ் பண்ணிட்டு போறேன்னா அந்த டேக்கான ஹோல் விஷயத்த நான் வந்து சம்மரைஸ் பண்ணி, ஸோ மைண்ட் கான்ஸ்டன்டா பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டரிங் மோட்லயே இருக்கு. அதை நம்ம எவ்வளோ நேரம் சைலண்டா நம்ம எதுவுமே யோசிக்காம அந்த தாட்ஸை ஜீரோ டவுன் பண்ணி நம்ம இருக்கோம், அது கிடையாது. ஸோ அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம மெடிடேஷனுக்குள்ள வரோன்ற மாதிரி ஆயிடும்.
ஓகே, உங்க கிளாஸ்ல புதுசா நீங்க இந்த அஃபர்மேஷன்ன்றதை கொடுத்துட்டு வரீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அஃபர்மேஷன் பண்ணுங்க, ஆனா உங்க கிளாஸ்ல கம்பல்சரி ஒரு டென் அஃபர்மேஷன் எடுத்துக்கிறீங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயம் கொடுத்துட்டு வரீங்க. அது நிறைய ஃபீட்பேக் எனக்கு வந்திருக்கு. ஸோ அந்த அஃபர்மேஷன் எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா வந்துச்சு, எப்படி வந்து அதை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க? அஃப்கோர்ஸ் நானும் என்னுடைய கிளாஸ்ல மெடிடேஷன் பண்ணும்போது பர்சனலா நான் என்னுடைய ஆஃப்லைன் கிளாஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். அது எப்படின்னா சொல்லுங்க, அந்த ஒரு நாள் ஏதோ சொல்லிட்டு டெய்லியுமே உங்க கிளாஸ்ல ஒவ்வொரு விஷயத்துக்காக ஒரு அஃபர்மேஷன் அப்படின்றத எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
அது அகெயின் ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன்ன்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தேவைப்படும். நான் தனியாவே வளர்ந்தனால அஃப்கோர்ஸ் நிறைய விஷயங்கள் எனக்கு அம்மா நல்லது சொல்லி அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ல நான் நல்ல விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு இருந்திருக்கேன். பட் சில நாள் நம்ம எனர்ஜி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஹைல கான்ஸ்டன்டா இருக்காது, ஹை லோ ஹை லோ fluctuate ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த லோ டேஸ்ல என்னையே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் நான் இந்த அஃபர்மேஷன்ஸை ஆரம்பிச்சேன். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் என்னோட இம்யூனிட்டி லோவாக இருக்கிறதுக்கு காரணமால நிறைய எனக்கு சிக்னஸ் மாதிரி வரும், டாக்டர் விசிட்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல தான் நான் இந்த அஃபர்மேஷன்ஸை ஒரு ப்ராக்டிஸாகவே கொண்டு வரணும்னு நினச்சேன். I'm voracious reader. நான் பார்த்தீங்கன்னா ஒரு thousand plus titles of books படிச்சிருக்கேன். என்னோட ஃப்ரீ டைம்லேயே புக் படிச்சுட்டே இருப்பேன். ஸோ லூவி ஹேன்ற ஒருத்தவங்களோட புக்கை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணும் போது அதுல the power of affirmations, healing your பாடின்னு ரெண்டு புக் நான் படிச்சிருக்கேன். Heal your heart, heal your பாடின்னு.
அந்த ஹீல் your பாடியில நம்மளோட ஒரு ஒரு ப்ராப்ளம்க்கான அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. இப்போ நமக்கு சப்போஸ் திடீர்னு டைரியா ஆகுதுன்னா ஏன் டைரியா ஆகுது, எதனால ஆகுது, ஏதோ ஒரு ஃபியர் ஆங்ஸைட்டி ரிலேட்டடான இஷ்யூ இஷ்யூ அது. இப்போ ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் இருக்கு அப்படின்னா நம்ம சைல்ட்ஹுட்ல ஏதாவது ட்ராமா அண்டர்கோ பண்ணோமா, அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ரூட் அண்ட் காஸ் இருக்கு, எந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் நம்ம சொல்லணுன்றது இருக்கு. அப்போ ஜென்ரலா எனக்கும் இந்த அஃபர்மேஷன்ஸ்குள்ள ஆட்டோமேட்டிக்லி I was Tran அஃபர்மேஷன்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு நானே எவ்ரிடே மார்னிங் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணிட்டு இதை கண்ணாடியை பார்த்து இல்லை பார்க்காம ஒரு செட் ஆஃப் அஃபர்மேஷன் சொல்ல ஆரம்பிச்சேன். அது சொல்ல சொல்ல என்னோட லைஃப்ல மிராக்குலஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் ஆயிருக்கு. நான் ஆட்டோமேட்டிக்காவே பார்த்தீங்கன்னா என்னோட மைண்ட் பாசிட்டிவாக தான் இருக்கும் காலையில எந்திரிக்கும் போதே. எனக்கு அந்த மூட், அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ்ன்ற இஷ்யூ இல்லாதது வந்து கம்மியாக தான் நான் பார்த்தேன். அடுத்தது என்னோட ஹெல்த் இஷ்யூஸும் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக கம்மியாச்சு. ஏன்னா I am healthy, I am strong, I am energetic அப்படின்னு நான் இந்த ஃப்ரேசஸை ரிப்பீட் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்தை தான் நான் உள் வாங்குறேன். அப்போ அதுவே ஒரு பீரியடுக்கு அப்புறம் என்னோட பிலீஃபாக மாறுது. ஸோ அந்த அஃபர்மேஷன்ஸ் எனக்கு ஒர்க் ஆகிறத பார்த்தேன். இப்போ நான் யாரை பார்த்தாலும் கிளாஸ் எடுக்கிறேன்னா என்னோட கிளாஸஸே அஃபர்மேஷன்ஸ்ல தான் தொடங்குமே. ஸோ அந்த அஃபர்மேஷன்ஸ்க்கான பவர் பார்த்தீங்கன்னா எனார்மஸ். அண்ட் அதை எல்லாரையுமே நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இனிஷியலாக நம்ம லவுடாக கத்தி சொல்லும் போது நமக்கு என்ன இது, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோமா, இதை நம்ம சத்தமாக சொல்கிறோம், எதுவும் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலையேன்னு நினைப்போம். But twenty one days, thirty days, அப்படியே சிக்ஸ்டி டேஸ் கிராஜுவலாக நம்ம இந்த அஃபர்மேஷன் சொல்ல சொல்ல நமக்கு எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். And you will be happy overall.
உண்மைதான் உண்மைதாம்மா. எதுவாய் நினைக்கிறோமோ அதுவாய் ஆகிறோம் சொல்றாங்க. ஸோ நம்ம நினைக்கிறது நல்லதா நினைக்கணுன்றது தான் இவங்களுடைய கருத்தும். பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒவ்வொரு டீச்சருக்கும் ஒரு தனி ஒரு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி சமுத்ரா வந்து அவங்க பேக்ரவுண்ட் ஐடி, எம்பிஏ ஹெச்ஆராக இருந்தாலும் யோகா ஃபீல்டில் வந்து டிப்ளமோ இதில் விஷயம் முடிச்சு சைக்காலஜிக்காக நிறைய முடிச்சு நிறைய கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்காங்க. கவுன்சிலிங் நிறைய கொடுத்துட்ருக்கீங்கம்மா. ஏதாவது ஒரு சில்ட்ரன் உங்களுக்கு உங்களை க ஒரு பாதிச்ச ஒரு விஷயமோ இல்லை வந்து அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த சரியானதையோ ஏதாவது சொல்ல முடியுமா?
ஷூர். நான் ரிஷின்னு ஒரு குழந்தை, I think he was just eight years old when he attended my session. இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது. பேரண்ட்ஸ் எந்த சைக்காட்ரிஸ்டையும் யார்ட்டையும் கூட்டிட்டு போகல. ஜஸ்ட் ஜென்ரலாக என்ன தான் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணாங்க. அவன் ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப ரிபேலியஸாக பிஹேவ் பண்ணுறான். அதாவது பேரண்ட்ஸ் எது சொன்னாலும் அதுக்கு எதிர்மாறாக தான் நான் செய்வேன்ற மாதிரி அவனோட பிஹேவியர் இருந்தது. ஸோ கவுன்சிலிங்க்கு வர ஆரம்பிச்சான். He was a wonderful kid. அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சப்போ எனக்கு அவங்க அம்மா அப்பாவே ஏதாவது ஃபால்ஸ் அக்யூசே அக்யூசேஷன் கொடுக்குறாங்களா, ஏன்னா அவனோட தெளிவு, அவனோட கிளாரிட்டி, அவனோட இன்டெலிஜென்ஸ் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கும்போது he was a very normal child. But அந்த கிளாஸ்ல ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் என்கிட்ட கோஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பான். திரும்ப வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அப்பாட்ட அதே பிஹேவியர் தான் இருக்கும். நிறைய ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல ரிப்பீட் கவுன்சிலிங்க்கு அப்புறம் தான் தெரிய வந்தது, ஸ்கூல்ல அந்த குழந்தைய வந்து ரொம்ப சிவியரா சீனியர்ஸ் வந்து புலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த புலிங்க வந்து ரொம்ப பர்சனல் விதமா பண்ணிட்டு இருந்தனால அந்த குழந்தையால வந்து ஒரு டீச்சர் கிட்டயோ அம்மா அப்பா கிட்டயோ போய் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, அதை ஷேர் பண்ண முடியல.
ஸோ என்ன என்கிட்டயுமே அவனுக்கு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருந்தது. பட் ஸ்லோலி ஸ்லோலி அது ஒரு ஃப்ரெண்டாக, மோர் தென் அ தெரபிஸ்ட், அந்த பாயிண்ட்ல அந்த குழந்தைக்கு நான் ஒரு ஃப்ரெண்டாக ஃபர்ஸ்ட் இருந்தேன். I had to win his trust, I had to break that ice. So அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவன் ஒரு பாயிண்ட்ல ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் செஷன்ஸ் ஆச்சு அவனை அந்த இதுக்குள்ள கொண்டு வரதுக்கு. நிறைய மைண்ட் கேம்ஸ் கொடுத்து, ஸ்டிமுலேஷன் கொடுத்து, அவனை என்கேஜ் பண்ணி, அதுக்கப்புறம் அவனை நிறைய மோட்டிவேட் பண்ணதுக்கப்புறம் தான் அவன் இதை சொன்னான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி ஸ்கூல்ல போய் அவங்க சார்ட் அவுட் பண்ணாங்க. And things were finally smooth for him. So இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து அந்த என்வாயர்மெண்ட் சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்னா அம்மா அப்பாட்ட சொல்லக்கூடாது, டீச்சர்ஸ்ட்ட சொல்லக்கூடாதுன்னு அவங்களே அவங்களுக்குள்ள அதை பாட்டில் டப்பா வச்சிருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா அப்ரோச்சபிளாக இருக்கணும். அந்த குழந்தைங்க கிட்ட டெய்லி அவங்க மனசு விட்டு பேசணும். அந்த குழந்தைங்க கிட்ட one to one time spend பண்ணணும். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அது அம்மா அப்பாவோட பேசிக் டியூட்டி. ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கு சேலஞ்சிங்காகவும் இருந்தது. But at the same time எண்டில் அந்த குழந்தையோட மைண்ட் செட் மாறினது எனக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்தது.
கண்டிப்பா. இப்போ ஒரு கிளாஸ்ல ஐம்பது ஸ்டூடெண்ட் இருந்தா டீச்சர் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாங்க. அந்த மாதிரி டீச்சர்ஸ் மல்டிபிள் டீச்சர்ஸ் இப்போ யோகா டீச்சர்ஸ் வந்திருக்காங்க. என்னுடைய நான் சொல்ற கருத்து என்னன்னா, எங்களை மாதிரி ஏற்கனவே பழைய ரொம்ப வருஷமா எடுத்துட்டு இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய கைடன்ஸோட இவங்களையும் சேர்த்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க. கழிய வேண்டாம், கைடன்ஸோட போலான்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கைடன்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி யங் டீச்சர்ஸ்க்குலாம் எப்படி இருக்கும்னு சொன்னா, அந்த ஈகோ எதுவும் இல்லாம இந்த அளவுக்கு வந்து பேசுறது கேட்கறது இந்த மாதிரி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நிறைய பிள்ளைங்களை நிறைய பேர் உருவாக்கலான்றதான் இந்த நேரத்துல நான் ரெக்வஸ்டா எல்லாத்தையுமே கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியாததான்றதை நினைக்காம இன்னும் நம்ம கத்துக்கலாம், இன்னும் இவங்கள மாதிரி இருக்கவங்கள்ட்ட யங்ஸ்டர்ஸை என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஈகோ இருக்காது, அந்த தாண்டுற அந்த ஒரு விஷயம் வராது. எல்லாத்தையும் ஈஸியாக கொண்டு போகிறோம். இவங்கள்ட்டேருந்து சில கருத்துக்கள், நம்மள்ட்டேருந்து அவங்கள்ட்ட சில கருத்துக்கள் கொண்டு போயிட்டு போதும். இப்படிதான் ஃபேமிலிலையும் போகணும்னு நினைக்கிறேன். ஃபேமிலி வந்து பெரியவங்களை வந்து தள்ளி வைக்கணும்னோ இல்லை வெளியில தள்ளி தனியாக வைக்கணும்னோ அவசியம் கிடையாது. அவங்களுடைய கைடன்ஸோட வேணுன்ற விஷயத்தை எடுத்துட்டு உங்களுக்கு வேணும் சில விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு எடுத்துட்டு போனால் ஃபேமிலி மட்டும் இல்லை, நாடு, உலகம், சமுதாயம் எல்லாமே நல்லா இருக்குன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த WEB NEWS சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you Samudra. நிறைய கேள்வி கேட்டீங்க, நல்லா உங்களோட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாதிரி யங் ஜென்ரேஷன் இந்த மாதிரி யோகா ஃபீல்டில் வந்து இருக்கிறது இன்னும் நீங்கள் நிறைய சாதிக்கணுன்றதை இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவன்ட்டையும் என்னுடைய குரு மகான்கள்ட்டையும் வேண்டிக்கிட்டு thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.
Ma'am, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். அதாவது ஒரு தேர்ட்டி பிளஸ் இயர்ஸ் ஆஃப் ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் மேம்க்கு இந்த ஃபீல்டில் இருக்கு. அதாவது thousands and thousands of students, teachers அவங்க உருவாக்கியிருக்காங்க. Yet she so down to earth, she so humble. நான் வள்ளி மேம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆழியா ட்ரிப்ல பார்க்கும்போது அப்போதான் எனக்கு ஒரு நேச்சுரல், அது என்னவோ you get drawn to some பீப்புள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அவங்க எனக்கு ஒரு குருவா மென்டாரா என் லைஃப்ல வந்தாங்க. அது வரைக்கும் யோகான்ற ஒரு விஷயம் என்னோட லைஃப்ல ரொம்ப ரெகுலரா இருக்குன்றதை விட நான் பண்ணிட்டு இருந்தேன் அஃப்கோர்ஸ். பட் கன்சிஸ்டன்சி நான் ஸ்டார்டிங்ல சொன்னதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு டெஃபினேஷனே வள்ளி மேம் தான். மழை, இடி, புயல் எந்த சீசனா இருந்தாலும் அவங்களோட ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஓப்பனா இருக்கும். அவங்க வந்து அவங்களோட சின்சியாரிட்டி அந்த யோகா மேட்ல உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க யோகா கொடுத்து தன்னோட லைஃபை அது மூலமா அர்ப்பணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லெஜெண்ட்ஸோட நான் பயணிச்சிட்டு இருக்கேன். எனக்கு அவங்கள even I come in contact with her நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. I sincerely thank you and I thank Web News for giving this wonderful opportunity. ஹெல்த்ன்ற ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே இருக்கணும், அதுக்கு பிரேக்கே கிடையாது. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்சிஸ்டன்சி is the key. ஒரு ஒரு நாள் நீங்க உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் பண்ண பிடிக்கல, ஃபார்ட்டி மினிட்ஸ் பண்ண பிடிக்கலன்னா எஸ் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் உங்களோட பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்காக டைம் ஒதுக்குங்க. அண்ட் இப்போ இந்த மாதிரி நிறைய டீச்சர்ஸ், ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் வந்தாச்சு. ஸோ எந்த பிளாட்ஃபார்ம் ஆன்லைனோ ஆஃப்லைனோ உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் என்ரோல் ஆகி கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்துக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் அதுதான் சொல்லுவேன், ஒவ்வொரு ஒர்க் ஷாப்ஸ்லையும் நான் அதுதான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், become the C E O of your own ஹெல்த்னு. So அதை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட லைஃப் அண்ட் வெல்பீயிங் நல்லா இருக்கும். அண்ட் வள்ளி மேம் கூட சேர்ந்து நான் நிறைய கார்ப்பரேட் வெல்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு யோகாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். அதாவது இங்கே இந்த லிமிட்டட் பிளேஸ்ல மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் லெவல்னு பெரிய லெவல்ல இதை நிறைய குளோபலாக கொண்டு போகணுன்றது தான் ஆசை. So with her blessings and with her company, I am sure I'll be able to achieve that.
Definitely definitely.
So thank you ma'am once again. You are amazing.
Thank you.
Thanks a lot.